ஹலோ ஹலோ.
ஹலோ, யார்?
அம்மா, நான் காயத்ரி பேசுகிறேன்.
ஆ சொல்லு பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆ சாப்பிட்றியா? வேலை வேலைக்கு சாப்பாடெல்லாம் நீ என்ன செஞ்சுக்கிறியா? அங்கே கொடுக்குறாங்களா?
சாப்பிட்டேன்.
ஆ
ஆ, நான் தான் செஞ்சுக்கிறேன். நீ எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கிறேன். எங்கே ஒரு ஃபோனு கூட அடிக்கல, என்னன்னு கூட வரவே இல்லை. ஏன் இப்படி பண்ணுற நீ?
அதான் ஊருக்கு வர்றதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
சரி வா வா. நானும் ரொம்ப நாளாச்சு நீ வந்து, நானே பார்க்கணும் தான் ஆசையாக இருக்குது.
ம். அதான் ஊருக்கு வர்றதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
ம் வா. ம் வா, வந்து வந்து பாரு. நீ இன்னும் ஒரு தடவை கூட வந்து பார்க்க வரல, பேசவே இல்லை. இப்படி இருக்கிற வெளியூருக்கு வேலைக்கு அனுப்புறது இதானா? சொல்லு.
சரி, நான் ஒன்று சொல்கிறேன்.
ஆ
நீ வந்து என்னை திட்டக்கூடாது.
என்ன சொல்கிற? என்ன சொல்ல போகிற?
நீ என்னை திட்டக்கூடாது, திட்ட மாட்டேன்னு.
திட்டல திட்டல, சொல்லு, என்னன்னு சொல்லு.
நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன்.
சரி, அவன் எந்த ஊர் அந்த பையன்?
ஆ, அது நான் சொல்கிறேன்.
ஆ எந்த ஊர்?
இப்போ நான் ஒரு பையன் லவ் பண்ணுறேன்.
சரி.
அப்போ நீங்கள் என்ன ஒத்துப்பீங்களா மாட்டீங்களா?
ஆ சரி. அதெல்லாம் அங்கே இருந்துக்கிட்டே பேசக்கூடாது. அது என்ன அங்கே இருந்துக்கிட்டு ஊரில் இருந்துக்கிட்டு நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன், ஒத்துப்பீங்களா ஒத்து மாட்டீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் டிசிஷன்லாம் எடுக்க வேணாமா. நீ பாட்டுக்க எடுத்தோடனே அதை செய்வியா இதை செய்வியான்லாம் கேட்குற. ஃபஸ்ட்டு நீ ஊருக்கு வா, வந்து என்னன்னு பேசுவோம். என்ன நீ பாட்டுக்கு அங்கே இருந்துக்கிட்டே வரவா போவா என்ன ஏதுன்னு கேட்காத.
சரி.
பிடிச்சிருந்தாதான் நான் ஒத்துப்பேன், பிடிக்கலன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு.
அதையும் சொல்லி விட்றேன். உனக்கு பிடிச்சிருக்கு.
நான் 3 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன 3 வருஷமாக லவ் பண்ணுறியா?
இப்போ அவங்க வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க.
ஆ என்ன அது பொண்ணு பார்க்குறாங்க? நீ ஏன் 3 வருஷம் லவ் பண்ணுறேன்னு என்கிட்ட சொன்னியா? நீ ஒன்றுமே வாயை திறக்கல, இப்போதான் வந்து சொல்கிற. திடுது பொண்ணு இப்போ தான் லவ் பண்ணுறேன்னு சொல்கிற. நீ என்ன 3 வருஷம் லவ் பண்ண நீ சொன்னியா என்கிட்ட? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
நான் அப்போ லவ் பண்ணேன். இப்போ அவங்க வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க. நீ
என்ன நீ வந்து இப்படி பண்ணுற? நீ உன்னை நம்பி வேலைக்கு அனுப்பி விட்டா இந்த வேலை தான் பண்ணுவியா நீ? ஆ ஒன்றுமே திடீர்னு இப்போ வந்து சொல்கிறிய, என்ன இப்படி இருக்கிற நீ?
ஏன் நான் லவ் பண்ணுறது உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது. நீ எப்போ இப்போ தானே சொல்கிற? நீ வந்து இப்போ தான் லவ் பண்ணுறேன்னு சொன்ன மாதிரி சொல்கிற, அப்புறம் 3 வருஷங்கிற. ஆ அதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லல.
3 வருஷமா நான் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இப்போ தான் எடுத்தோடனே இல்லை லவ் பண்ணுறமான்னு இப்போ தான் என்கிட்ட சொல்கிற ஃபோன் பண்ணியே. நீ 3 வருஷம் லவ் பண்ணதெல்லாம் நீ எங்கே என்கிட்ட சொன்ன?
இப்போ அந்த பையன் வீட்டில் வந்து வேற ஒரு பொண்ணு பார்க்குறாங்க. நீ எப்போ அந்த பையன் வீட்டில் பேசுகிற சொல்லு.
என்ன என்ன நான் போய் அந்த பையன் வீட்டுல நான் பேச மாட்டேன். நீ மரியாதையாக ஒழுங்கா ஊருக்கு கிளம்பி வா. இந்த இல்லாத வேலையெல்லாம் சில்லற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டு நிற்காத. ஒழுங்கா மரியாதையாக ஊருக்கு கிளம்பி வா. என்ன எடுத்தோன்னே இது சொல்கிற அதை சொல்கிற, யார்கிட்ட போய் என்ன போய் கேட்க சொல்கிற? அதெல்லாம் நான் கேட்க முடியாது.
அவங்க அம்மாட்ட பேசு நீ.
அதெல்லாம் நான் போய் பேச மாட்டேன். அதெல்லாம் அவன்லாம் வேண்டாம் உனக்கு. அதெல்லாம் சும்மா வாயை மூடிக்கிட்டு இரு. நான் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ லவ் பண்ணாலும் அவன் வேண்டாம்.
நீ அந்த
அதெல்லாம் அவன் உனக்கெல்லாம் செட் ஆகாது, நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாது.
நீ எப்படி வேண்டாம் என்ன ஏதுன்னு சொல்லுவ?
அது எனக்கு பிடிக்கல, நீ சொல்கிறதே எனக்கு பிடிக்கல. அது என்ன வேண்டாம் வேணாம் வேணாங்களாம் நீ சொல்லாத.
நீ இப்போ என்னதான் சொல்ல வர?
அதெல்லாம் வேண்டாம். நீ ஃபஸ்ட்டு ஊருக்கு கிளம்பி வா, வந்து இங்கே பேசிக்கலாம். நீ ஃபஸ்ட்டு ஊருக்கு இங்கே கிளம்பி வா, அடுத்தது பேசிக்கலாம்.
சரி, நீ அந்த பையனோட அம்மாட்ட பேசு, அந்த பையன்கிட்ட பேசு.
நான் பேசுகிறேன், நீ ஃபஸ்ட்டு ஊருக்கு கிளம்பி வான்ட்டேன். அதோட விடணும். சும்மா நொய் நொய்ங்க கூடாது. முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட போய் பேச வர்ற என்ன போய்.
ஆ
நீ பேசிதான் ஆகணும். எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் தான் சொல்கிறேன்ல, எனக்காக நீ பேச மாட்டியா?
என்ன நீ பிடிச்சிருந்ததுன்னா நான் ஐயோ எனக்கு நீ முன்னாடியே சொன்னியா?
நான் வேற யாரையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
இப்போ தானே சொல்கிற, என்னமோ லவ்னு சொல்கிற, அப்புறம் 3 வருஷம் லவ் பண்ணுங்கிற, அதெல்லாம் சொல்லவே இல்லை என்கிட்ட. எப்படி இப்போ போய் சொல்கிற திடீர்னு எடுத்தோன்னே?
ஆமாம், லவ் பண்ணிகிட்டு இருக்கும் போது தான் சொல்லுவாங்க. லவ் பண்ணிட்டு 3 வருஷம் ஆன பிறகு தான் சொல்லுவாங்க.
இதை நீ பேசுறதெல்லாம் சரியில்லை. ஏன் வந்து நீ மரியாதை ஊருக்கு கிளம்பி வா, அடுத்த கட்டம் என்னாலும் பேசிக்கலாம்.
நான் ஊருக்கு சொல்லு, கேட்குதா இல்லை? நான் ஊருக்கு தான் கிளம்பி வந்துட்டுருக்கேன்.
வா, ஊருக்கு வா, வந்து பேசிக்கலாம். நீ ஊருக்கு வா.
நான் ஊருக்கு வரேன். அந்த பையன்கிட்ட பேசு, அவங்க அம்மாட்ட பேசு.
ம்.
நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
அந்த பையன்ட்ட என்ன, அந்த பையன் தானே அவங்க அம்மாட்ட போய் சொல்லணும். என்னென்ன என்னட்ட போய் பேச சொல்ற நீ?
அவன் சொல்லிட்டான். நீ இப்போ பேச வேண்டிய ஆ அவங்க வீட்டில் வேண்டான்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ சொன்னதுக்கு என்ன சொன்னாங்களாம்? அதை சொல்லு. சொன்னதுக்கு என்ன சொன்னாங்களாம்? என்ன வேண்டான்னு சொல்லி அப்படியே உள்ள பையனை நீ ஏன் போய் லவ் பண்ற? அப்படி உள்ள பையன் உனக்கு தேவையா?
எனக்கு வேணும் தான். நான் லவ் பண்ணுறேன் 3 வருஷமா.
அவன்லாம் உனக்கு அவன் அவங்க வீட்டில் அவன் சொல்லியே கேட்கல, நான் சொல்லி கேட்க போறாங்களா என்ன?
நீ பேசு.
நான் பேசினாலும் அவங்க பையன் சொல்லி அவங்க கேட்கலங்கும்போது நான் சொல்லி கேட்பாங்களா
நீ அதான் பேசு. நீ அந்த பையன்கிட்ட பேசு, அவங்க அம்மாட்ட பேசு. நான் ஊருக்கு கிளம்பி வரேன்.
என்ன? அந்த பையன்கிட்ட போய் நான் என்னத்த போய் பேசுறேன் நீ?
எனக்கு தெரியாது, ஏதாவது பேசு, அவ்வளோதான்.
ஆ என்ன போய் அந்த